வணக்கம். நம்மோட ரீசெண்ட் ஃபியூ வீடியோஸில் லிஸ்டட் Corporate Bonds அவைலபிளாக இருக்குது. இன்ட்ரெஸ்டட் பீப்புள் வந்து கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரையோ இல்லை இமெயில் ஐடியோ காண்டாக்ட் பண்ணுங்கன்னு நான் சொல்லியிருந்தேன். ஸோ அதை பார்த்துட்டு நிறைய பேர் வந்து வாட்ஸ்அப் மூலமாக எங்களை காண்டாக்ட் பண்ணியிருந்தீங்க. அண்ட் அவங்களோட டிஸ்கஸ் பண்ணிவிட்டு அவங்களுக்கான ரெக்குவயர்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி அவங்களுக்கு கைடன்ஸும் கொடுத்தாச்சு. அண்ட் அதில் மோஸ்ட் ஆஃப் தம் என்ன சொன்னீங்க அப்படின்னா, அட்லீஸ்ட் வந்து பாண்ட்ஸோட பேசிக் டீட்டெயில்ஸை வந்து எங்களுக்கு ஒரு வீடியோவாக கொடுத்துருங்க மேம், அப்போது நாங்கள் அதை பார்த்துட்டு ஃபர்தராக வந்து எங்களோட ரெக்குவயர்மெண்ட்ஸோட டேலி பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா உங்களை காண்டாக்ட் பண்ணால் உங்களுக்கும் ஈஸியாக இருக்கும், எங்களுக்கும் ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தீங்க. ஸோ அதனால தான் நான் இப்போ வந்து இந்த வீடியோவை க்ரியேட் பண்ணியிருக்கேன். ஸோ bonds வந்து இப்போது டிஸ்கவுண்டட் ப்ரைஸில் அவைலபிளாக இருக்க சில பாண்ட்ஸை பற்றி நான் பேசிக் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு இங்கே சொல்லிடுறேன். ஸோ ஃபர்ஸ்ட் bond வந்து சீனியர் செக்யூர்ட் bond. பாண்ட்ஸோட டைப்ஸ் பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும், இல்லை பாண்டோட பேசிக் டீட்டெயில்ஸ், இல்லை NCD பற்றின பேசிக் டீட்டெயில்ஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலில் ஏற்கனவே ஒரு டீட்டெயில் வீடியோ நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோக்கான லிங்க்கை நான் இங்கே கொடுக்குறேன், டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன். நீங்கள் போய் அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ that உங்களுக்கு bonds பற்றி கம்ப்ளீட்டாக ஒரு ஐடியா கிடச்சிரும். அடுத்ததாக இந்த பாண்டோட கூப்பன் ரேட். bonds அப்படின்னு சொல்லும்போது மோஸ்ட்லி கூப்பன் ரேட் அப்படி தான் சொல்லுவாங்க, இன்ட்ரெஸ்ட் ரேட் அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. பட் நம்மளோட கிளாரிட்டிக்காக நான் இங்கே இன்ட்ரெஸ்ட் ஆர் கூப்பன் ரேட் அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த பாண்டோட கூப்பன் ரேட் பார்த்தோம்னா 10.4% per annum. And இந்த பாண்டோட ரேட்டிங் பார்த்தீங்கன்னா CRISIL A-. So rating agencies இந்தியாவில் பார்த்தோம்னா CRISIL, CARE, India rating, Acute இந்த மாதிரி ரேட்டிங் ஏஜென்சிஸ் இருக்குது. ஸோ bond இஷ்யூ பண்ணுற கம்பெனியோட ஃபினான்ஷியல் ஸ்டெபிலிட்டியை வச்சு இந்த ரேட்டிங்ஸ் கொடுப்பாங்க. ஸோ AAA, AAA, அடுத்தது BBB, BB, B இப்படி இருக்குது. ரேட்டிங்ஸ் இப்படி போயிட்டுருக்கோம். ஸோ இதை பற்றியும் நான் வந்து நம்மளோட bonds வீடியோவில் நான் டீட்டெயில்டாக சொல்லியிருப்பேன், நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ இந்த பர்டிகுலர் bond வந்து CRISIL A-, so relatively stable தான் இது. அண்ட் இந்த பாண்ட்கான மெச்சூரிட்டிக்கு இன்னும் 2 இயர்ஸ் இருக்குது. ஸோ ஹோல்டிங் பீரியட் இன்னும் 2 இயர்ஸ்க்கு நீங்கள் ஹோல்ட் பண்ணலாம் அந்த பாண்டை வாங்கினா. அண்ட் இன்ட்ரெஸ்ட் பேமெண்ட் ஃப்ரீக்வன்சி பார்த்தோன்னா மந்த்லி. இந்த பாண்டில் நம்ம இன்வெஸ்ட் பண்ணுற அமௌண்ட்டுக்கு நமக்கு மாதம் மாதம் இன்ட்ரெஸ்ட் பே பண்ணிடுவாங்க. கரண்ட் ஈல்டாக 10.52% வருது. அண்ட் ஈல்ட் டு மெச்சூரிட்டி, அதாவது YTM அப்படின்னு சொல்லுவாங்க பாண்ட்ஸில், ஈல்ட் டு மெச்சூரிட்டி வந்து 11.6% வருது. இந்த பாண்டில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சா மினிமம் 1 lakh investment பண்ண வேண்டியிருக்கும். அண்ட் மேக்ஸிமமாக வந்து 50 lakhs வரைக்கும் இந்த பாண்டில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணலாம். ஸோ இது வந்து ஃபர்ஸ்ட் bond. இதுக்கான பேசிக் டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் கொடுத்துட்டேன். இப்போ அடுத்த பாண்ட்கான டீட்டெயில்ஸ் பார்த்துடலாம். இந்த பாண்டும் வந்து சீனியர் செக்யூர்ட் bond தான். இந்த பாண்ட்கான இன்ட்ரெஸ்ட் ரேட் ஒரு கூப்பன் ரேட் பார்த்தோன்னா 10% per annum. Rating வந்து ரெண்டு ரேட்டிங் ஏஜென்சிஸ் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க, கிறிசில் அண்ட் அக்யூட். ஸோ ரெண்டுமே வந்து AA- rating வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ போன பாண்டை விட இந்த bond இன்னுமே ஸ்டேபிள். ஸோ AA ரேட்டிங்கில் இருக்குது. இதுக்கான ரிமைனிங் ஹோல்டிங் பீரியட் பார்த்தோன்னா 2 years 1 month இருக்குது இன்னும்.
இன்ட்ரெஸ்ட் பேமெண்ட் ஃப்ரீக்வன்சி வந்து ஆனுவல், அதாவது நம்ம இன்வெஸ்ட் பண்ணுற அமௌண்ட்டுக்கு இயர்லி ஒன்ஸ் இன்ட்ரெஸ்ட்டை பே பண்ணுவாங்க. கரண்ட் ஈல்ட் 10.08% வருது அண்ட் YTM வந்து 10.42% வருது. இதில் மினிமம் investment அமௌண்ட் பார்த்தோன்னா 3 lakhs and maximum investment amount possible பார்த்தோன்னா இதில் 9 lakhs. So மொத்தமாக இப்போ 9 lakhs worth of bonds அவைலபிளாக இருக்குது செகண்டரி மார்க்கெட்டில். நீங்கள் மினிமம் 3 lakh invest பண்ணலாம், மேக்ஸிமமாக 9 lakhs வரைக்கும் இன்வெஸ்ட் பண்ணலாம். அடுத்த bond பார்த்தோன்னா இதுவுமே சீனியர் செக்யூர்ட் bond தான். இதோட இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து 10% பர் ஆனம். ரேட்டிங் வந்து இவங்களது கேர் A- stable rating கொடுத்துருக்காங்க. ரிமைனிங் ஹோல்டிங் பீரியட் 2 years 5 மந்த்ஸ்க்கு இருக்குது. இன்ட்ரெஸ்ட் பேமெண்ட் ஃப்ரீக்வன்சி வந்து மந்த்லி ஃப்ரீக்வன்சி இது. Current yield 10.08% and yield to maturity 10.86% வருது. இதில் மினிமம் investment பார்த்தோன்னா 1 lakh rupees and maximum வந்து 20 lakhs வரையும் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணலாம். ஸோ இப்போ டிஸ்கவுண்டட் ப்ரைஸில் இருக்க மூணு பாண்ட்ஸ்க்கான பேசிக் டீட்டெயில்ஸ் நான் உங்களுக்கு கொடுத்துட்டேன். செகண்டரி மார்க்கெட் LISTED bonds அப்படின்னோடனே நிறைய பேருக்கு டவுட்ஸ் வரலாம். ஓகே, இது எப்படி இருக்கும், இது வந்து ஃபிசிக்கல் பேப்பராக கிடைக்குமா, இந்த bond எப்படி எங்களுக்கு டீட்டெயில்ஸ் கிடைக்கும் அப்படின்ட்டு. ஸோ நீங்கள் வரி பண்ணிக்கவே வேண்டாம். எப்படி உங்களோட ஸ்டாக்ஸ் வந்து உங்களோட demat அக்கௌண்ட்டில் கிரெடிட் ஆகுதோ அது போலவே இந்த பாண்ட்ஸுமே வந்து உங்களோட demat அக்கௌண்ட்டில் கிரெடிட் ஆகிடும். எல்லாமே ஆன்லைன் ப்ராசஸ் தான். ஸோ இங்கே கொடுத்துருக்க bond டீட்டெயில்ஸ் வச்சு உங்களோட ரெக்குவயர்மெண்ட்ஸோட டேலி பண்ணிக்கோங்க. சப்போஸ் நீங்கள் இந்த பாண்ட்ஸை பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு இன்ட்ரெஸ்டடாக இருந்தால் இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரையோ இல்லை இமெயில் ஐடியோ காண்டாக்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.